திருச்சிற்றம்பலம். இடங்கழி நாயனார் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. இயற்கை வளம், செயற்கை வளம், தெய்வ வளம் மிகுந்த கோநாட்டின் தலைநகரம் கொடும்பாளூர். குறுநில மன்னர் குலத்திலே கனகசபையின் திருச்சடை மகுடத்தை பசும் பொன்னால் வேய்ந்த ஆதித்த சோழருடைய குடியிலே அவதரித்த இடங்கழி நாயனார் பேரும் புகழும் பெற்ற குறுநில மன்னர் விரிசடை அண்ணலின் திருத்தாளினை போற்றி வணங்கி வந்ததோடு மட்டுமின்றி அவர் எழுந்தருளிருக்கும் கோயில்களில் நடக்கும் சிவ ஆகம வழிபாட்டிற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கினார். இவர் வாழ்ந்த காலத்தில் சைவம் தலை தோங்கியது. இடங்கழி நாயனாரின் வெண்கொற்றை குடை நிழலில் எண்ணற்ற சிவனடியார்கள் சிவத்தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்தார்கள். அவ்வாறு சைவம் வளர்த்த சிவனடியார்கள் பலருள் இவரும் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்து மகிழும் அருந்தவ பணியை மேற்கொண்டார். அச்சிவனடியார்களில் ஒருவருக்கு திருப்பணி புரியும் புரிதலுக்கு இடைஞ்சல் ஏற்பட்டது. அமுது அளிப்பதற்கு போதிய நெல் கிட்டவில்லை. நெல் தட்டுப்பாட்டால் அவரது விருந்தோம்பல் அறத்துக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. சிவத்தொண்டர் செய்வதறியாது சித்தம் கலங்கினார், மனம் தளர்ந்தார். முடிவில் அவர் அரண்மனை களஞ்சியத்தில் நெல்லை சேமித்து வைத்திருப்பதை உணர்ந்தார். நள்ளிரவு வேளையில் நாயனார் அரண்மனைக்குள் நுழைந்து நெல்கட்டு நிறைகளுக்குள்ளிருந்து நெல்லை கவர்ந்து எடுக்கும் பொழுது அரண்மனை காவலர்களிடம் சுலபமாக மாட்டிக்கொண்டார். அடியாரை கைது செய்து இடங்கழியார் முன் நிறுத்தினார்கள். காவலர் வாயிலாக விவரத்தை கேள்வியுற்ற அரசர் அடியாரின் சிவப்பொலிவை கண்டு திகைத்தார். ஐயனே, சிவக்கோலம் தாங்கியுள்ள தேவர் ரீர் இத்தகைய இழிவான தொழிலை செய்ய காரணம் யாது என்று வேதனையோடு கேட்டார் வேந்தர். சோழ பெருந்தகையே, அடியேன் சிவஅடியார்களுக்கு திருவமுது செய்து ஒழுகும் திருப்பணியை தவறாமல் நடத்தி வந்தேன். எமது சிறந்த சிவப்பேற்றிற்கு இடர் ஏற்பட்டது. அதனால் அரண்மனை களஞ்சியத்தில் உள்ள நெல்லை கவர்ந்து செல்லும் பொழுது மாட்டிக்கொண்டேன் என்று கூறினார். நெகிழ்ந்த சோழர் பெருமான் அடியவரை காவலினின்று விடுவித்து பணிந்து தொழுதார். அடியேனுக்கு இவ்வடியார் அல்லவா களஞ்சியம் போன்றவர் என்று பெருமிதத்தோடு கூறினார். வேந்தன் அவ்வடியாருக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் அங்குள்ள மக்கள் அனைவருக்கும் களஞ்சியத்தில் உள்ள பொன்னையும் பொருளையும் வேணும் என்ற எடுத்த அளவிற்கு எடுத்து செல்லுமாறு பறைசாற்றுங்கள் என்று மன்னன் கட்டளையிட்டார். இவ்வாறு இடங்கழி நாயனார் சிவன் அடியார்களுக்கு பொன்னும் பொருளும் எடுத்துச் செல்ல உள்ள உவகையோடு உத்தரவிட்டு சிவன் அடியார்களை மேன்மேலும் கௌரவப்படுத்தினார். திருவெண்ணீற்றின் பெருமைக்கு தலைவணங்கிய குறுநீல கொன்றவன் கொன்றை மலர் அணிந்த சங்கரனின் சேவடிகளை பற்றி நீடிய இன்பம் பெற்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் தமது திருத்தொண்டர் தொகையில் தான் நம்பி இடங்கழிக்கும் அடியேன் என்று பாடியுள்ளார். இன்று அவரது குருபூசை. அவரை வணங்கி அவரது அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.